Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கறது இல்லை. பைசா வாங்கிட்டு எந்த சர்வீஸும் நம்ம ஆஃபர் பண்ணுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து அந்த காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியில் வந்து ஃப்ராக்ரன்ஸ் அண்டு பெர்ஃப்யூம்ஸ் பார்த்தோம். அதில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை நம்ம வந்து ஸ்க்ரீன் அவுட் பண்ணுறோம். அப்படி ஸ்க்ரீன் அவுட் பண்ணுற கம்பெனி வந்து SH Kelkar and company. இந்த கம்பெனியை நம்ம ஸ்க்ரீன் அவுட் பண்ணுறோம். இந்த கம்பெனியோட டிக்கெட் டேப்பரோட ஸ்கோரை முதல்ல பார்த்துருவோம். ரெட் ஃப்ளாக் லோவாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் ஹையாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் லோவாக இருக்குது, வேல்யூவேஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்ஸஸ் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த company small cap high risk company. இதுக்கு வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் ரேட்டிங்லாம் ஒன்றும் இந்த சைட்டில் நமக்கு கொடுக்கல. இதை நம்ம ஒன்று ஒன்றும் பார்ப்போம். ஹோல்டிங்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வந்து ஹோல்டிங்ஸு எஃப்ஐஎஸ் வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்கு கொஞ்சமாக குறைச்சிருக்கிறாங்க, 0.08 குறைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்கில் வந்து பிளெஜ்டு SHARES இருக்குது, 3.6% பிளெஜ்டு SHARES இருக்குது. அன்பிளெஜ்டு SHARES வந்து 55% இருக்குது. ஸோ இப்போ டோட்டல் ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் 58%. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியை பற்றின ஒரு ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸ் இல்லை நம்ம வந்து ஒரு சின்னமாக பார்த்துடலாம். இது வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து இப்போ 173 போயிட்டுருக்கு. ஆல்ரெடி ஹை வந்து 189 போயிருக்கு. லோ வந்து 81லேருந்து வந்திருக்கு. ஸ்டாக் பிஇ வந்து 32%. இது நம்மளோட இதில் ரொம்ப கூட 25% தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ கூட இருக்குது. இதோட புக் வேல்யூ வந்து 82 ரூபாய் புக் வேல்யூ இருக்குது. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து 8.4, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இது வந்து 6.6 இருக்குது. புக் வேல்யூ வந்து இப்போ கரண்ட்டாக புக் வேல்யூ வந்து 2.10 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 34, கிரகம் நம்பர் 98. அதில் வந்து இப்போ கரண்ட்டாக ஓடிட்டு இருக்கக்கூடிய கிரகம் நம்பர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 177, 1.77 இருக்குது. ஆல்ரெடி கிரகம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 1.93 போயிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இறங்கியிருக்கு. இப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூ 82 ரூபா இருக்குது. இப்போ ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட இன்ட்ரென்சிக் வேல்யூ ரேஷியோ பார்த்தோம்னா 2.1 இருக்குது. கொஞ்சம் கூட தான், வேல்யூவேஷனில் கொஞ்சம் கூட தான். இது எவ்வளோ போயிருந்திருக்கு? 2.3 போயிருந்திருக்கு. 2.3 போயிட்டு இப்போ கொஞ்சமாக கீழே இறங்கி கரெக்ஷன் ஆகிட்டு இருந்திருக்கு. அதுவும் 89 வரும்போது 2.3 போயிருந்திருக்கு. கொஞ்சம் இறங்கி கரெக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் வந்து 2018லேருந்தே 1000 கோடி ரூபாயை தொட ஆரம்பிச்சிட்டாங்க. 2018லேருந்து 1000 கோடி ரூபாயை தொட ஆரம்பிச்சிட்டான். கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. பெரிய இதில் ரெவின்யூவில் வந்து டிக்ரீஸை வந்து என்னால் பார்க்க முடியல. ரெவின்யூவில் டிக்ரீஸுங்கிறது பார்க்க முடியல. ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட 2012லேருந்து பார்த்தோம்னா பார்க்க முடியல. இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், 2018ல் வந்து 1021 கோடி ரூபா எடுத்துட்டு அடுத்த 5 வருஷத்தில் பாருங்களேன் 1687 கோடி ரூபாய்க்கு வளர்ந்துருக்கிறான். அதே மாதிரி கிராஸ் இது வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் வந்து 217 கோடி ரூபா இருக்குது. இது போன வருஷத்தோட அதே லெவல்லையே இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து போன வருஷம் 149 இருந்தால் இந்த தடவை 69. சட்டான்னு எவ்வளோ பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு 2 வருஷமாக லாக்டவுனுக்கு பிறகு 2 வருஷமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இப்போ ரீசெட் ஆகி வந்துட்டு இருக்கிறான். இதில் ஒரு இன்ஃபரன்ஸ் பார்த்தேங்க. கரெக்டாக எவ்ரி 5 இயர்ஸ் நமக்கு வந்து கீழே நெட் ப்ராஃபிட் வந்து கீழே இறங்கிட்டு இறங்கிட்டு வருது. இப்போ 2023 நெட் ப்ராஃபிட் வந்து போன வருஷத்தை காட்டிலும் கம்பேர் பண்ணும்போது கீழே இறங்கிருச்சா? அப்போ 5 வருஷம்னா 2018, 2018 2019 பார்த்தீங்களா, 2018 காட்டிலும் 2019 கீழே இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த 2020 வந்து கொரோனா காலகட்டம், இதை நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிக்குவோம். இதிலிருந்து நம்ம 5 வருஷம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2015க்கு பார்த்தோமா, 2015க்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 14லேருந்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ இப்போ எவ்ரி 5 இயர்ஸ் வந்து இவன் வந்து கீழே இறங்கிட்டு திருப்பி ஏறுறான். அப்படி ஏறும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறுறான்னு பாருங்களேன். இங்கே வந்து ஒரு 3 கோடி, அதை கால்குலேட்டரில் போடுவோம். ஏறும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறுறான்னு பார்ப்போம். 3 / 70, 3 / 70 போட்டோம்னாக்க 0.04 ஏறி இருக்கிறான். அந்த இன்ஃபரன்ஸையும் சேர்த்து பார்த்துருவோம். அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்கிறான், 2018ல் இறங்கிட்டு திருப்பி வந்து 2017லேருந்து 18 இறங்கியிருக்கிறான், 19 இறங்கியிருக்கிறான். இந்த தடவை 2 தடவை இறங்கியிருக்கிறான். 2017க்கு அப்புறம் 18 19 2 தடவை இறங்கியிருக்கிறான். 19லேருந்து புரிஞ்சுக்க முடியுது நமக்கு. இல்லை 18 தானே, ஆமாம் 19 ரிசல்ட் வந்து டிசம்பர் மாதத்துலேருந்து கொரோனா அஃபெக்ட் ஆயிடுச்சு. அதனால் இதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ வந்து 94லேருந்து இல்லை 88 இந்த இது ஃபுல்லாகவே இறங்கியிருக்கு. அதனால் இந்த இடத்த நம்ம கால்குலேட் பண்ண முடியல. ஏறுறதுங்கிறது இந்த இடத்துல ஃபுல்லாகவே 3 வருஷமும் கம்ப்ளீட்டாக இறங்கிட்டு இது ஏறினதுனால இந்த இடத்துல நம்ம அந்த இன்ஃபரன்ஸ் எடுக்க முடியல, 0.4 ஏறுமான்னு. சரி, அதே 0.4 வந்து இப்போ ஏறினான்னா எவ்வளோ இருக்கும்? 63 × 0.04 0.04 0.4ன்னு சொல்லிட்டு அப்போ 2 கோடி ரூபா போட்டு 65 கோடி ரூபாய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதை வந்து குவார்ட்டர்லியில் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். குவார்ட்டர்லியில் வரும்போது கிட்டத்தட்ட வந்து 58 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இப்போவே எடுத்துட்டான். அப்போ இன்னும் எவ்வளோ எடுக்க போகிறான், கூட எடுக்க போகிறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து பார்க்கணும். இது டிடிஎம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 1700 கோடி ரூபா டிடிஎம். இப்போவே அவன் எவ்வளோ எடுத்திருக்கிறான், ரெண்டு குவார்ட்டர்லையும் சேர்த்து கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய்க்கு எடுத்துட்டான். அப்போ 1800 கோடி ரூபாய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? குவார்ட்டர்லியில் டிசம்பர் குவார்ட்டர் வந்து கொஞ்சம் குறையுது. ஒவ்வொரு தடவையும் டிசம்பர் இல்லை, போன தடவை 21ல் கூடியிருக்கு, அதுக்கு முன்னாடியும் கூடியிருக்கு. இந்த 22 டிசம்பரில் தான் குறைஞ்சிருக்கு, 22 டிசம்பரில் குறைஞ்சிருக்கு. ஸோ இதை புரிஞ்சுக்க முடியுது. இது கொரோனாவோட போஸ்ட் பேண்டமிக் இம்பேக்ட். சடனாக மார்க்கெட் அப்பில் போயிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு ரீசெட் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து டிசம்பர் மாதம் கூடுதா குறையுதாங்கிறத டிசம்பர் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆனால் இவன் டிடிஎம்மை கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் 72 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் டிடிஎம்முக்கு வந்து இப்போவே அவன் 58 கோடி ரூபா எடுத்துட்டான். இன்னும் 14 கோடி ரூபா தான் நெட் ப்ராஃபிட் டிடிஎம் எடுக்கணும். அந்த நெட் ப்ராஃபிட் டிடிஎம் 72 எடுத்தானாலே போன வருஷத்தை காட்டிலும் 63 கோடியை காட்டிலும் இது கூட 9 கோடி ரூபா கூட. டிடிஎம்மை மாத்திரமே எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், 9 டிவைடட் பை 63 போட்டோம்னா 14%, கிட்டத்தட்ட வந்து 14% மேலே ஏறும். அப்படின்னா அது கம்பெனியோட ஷேரும் வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மைனஸில் இருக்குது. ஆப்ரேட்டிங்கை மாத்திரம்தான் ப்ளஸில் வச்சுருக்கிறான், மிச்சதெல்லாம் மைனஸில் வச்சுருக்கிறான். அப்போ இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் என்ன பண்ணியிருக்கிறான்? இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் INVESTMENT பர்ச்சேஸ்டு 357 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கிறான். ஃபிக்ஸடு அசட்ஸில் வந்து ஒரு 23 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கிறான்னு நினைக்கிறேன். இல்லை, ஆமாம், விற்றுருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து INVESTMENT சோல்டு வந்து 337. அப்போ நெட்டாக வந்து ஒரு 27 கோடி ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறான். அப்புறம் கேபிட்டல் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வந்து ஒரு 69 கோடி ரூபாய்க்கு இருக்குது. இப்போ ஃபினான்சிங்கில் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், பாரோயிங்ஸ் வந்து ஒரு 312 கோடி ரூபாய், 318 கோடி ரூபாய்க்கு பாரோயிங்ஸ் எடுத்துட்டு ரீபேமெண்ட் வந்து ஒரு 434 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறான். அப்போ நெட்டாக எவ்வளோ குறைஞ்சிருக்கு? இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு நெட்டாக நமக்கு குறைஞ்சிருக்கு. அப்போ கடன் இருக்குது, இந்த கம்பெனிக்கு கடன் இருக்குது. அதனால நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோவில் போகுது. நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோவில் போகலைன்னா இது இந்த நேரம் ரொம்ப தூரம் பயணிச்சிருக்குமோ அப்படின்னு நமக்கு ஒரு புரிதல் வருது. பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோவுக்கு மாறட்டும், அப்போ சரியாக வரும். அதே மாதிரி டெப்டாஸ் டேஸ் வந்து குறைஞ்சிருக்கு, இன்வென்ட்ரி டேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, கிட்டத்தட்ட மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டேஸ் பேயபிள் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான்.
கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளில் வந்து ஒரு 5 நாள் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட அதே மெயின்டைன் பண்ணியிருக்கிறான்னு வச்சுக்குவோம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து பார்த்தோம்னா 2% குறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ முதலீடை வந்து இன்னும் சரியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான தேவை இருக்குது. அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு இதனால குறைஞ்சி போச்சு. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோடத ANALYSIS என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த ANALYSISில் வரும்போது இப்போ என்ன ஜோனில் இருக்குது? செல் ஜோனில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோனில் தான் இருக்குது. இதே இதை வந்து பிபியை பொறுத்த வரைக்கும் என்ன ஜோனில் வருதுன்னு பார்ப்போமா? Zone buy and sell zone. பிபியை பொறுத்த வரைக்கும் என்ன ஜோனில் வருது? நம்ம அங்கே பார்த்துட்டோம். அங்கே பார்த்தாலும் இங்கே என்ன சொல்கிறான் இவன் வந்து இப்போ நியூட்ரல் ஜோனுக்குள்ளே போயிட்டுருக்கிறான். நமக்கு வந்து இங்கே வந்துருச்சு, நம்ம ஆல்ரெடி இங்கே பார்த்துட்டோம். பிபி வந்து 2.61 இருக்குது. அப்போ மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிஇ வந்து 32, இது வந்து ஹை வேல்யூவில் இருக்குது. அதனால கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது கீழே அட்ஜஸ்ட் ஆகணும். இல்லாட்டி இவன் அடித்து இண்டஸ்ட்ரியெல்லாம் தாண்டி நான் மேலே ஏற்றுறேன்னு சொல்லி ஏற்றுறான்னா அது ஒரு சாமர்த்தியம் தான். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிரகம் ஸ்கோருக்கும் வந்து இது 1.77 போயிருக்கு. 1.77ல் இப்போ கரண்ட்டாக இருக்குது. அப்போ இதுவும் ஒரு ஓவர் வேல்யூஷனில் தான் நம்ம சொல்கிறோம். இன்ட்ரென்சிக் வேல்யூவை காட்டிலும் 2 மடங்கு ஏறி இருக்கிறதுனால ஓவர் வேல்யூஷன் தான். அதனால இங்கே வந்து இவன் வந்து பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோனும் பிபியை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோனும் கொடுத்துருக்குறான். இது வரைக்கும் இது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இந்த ஸ்கோரில் வந்து பார்த்தோம்னா டியூரபிலிட்டி அண்ட் வேல்யூஷன்லாம் வந்து டியூரபிலிட்டி ஸ்கோர் இப்போ தான் போய்கிட்டு இருக்கு இப்போ ஓரளவுக்கு. ஆனால் மூமெண்டம் ஸ்கோர் பாருங்களேன், பிக் பண்ணி ஏற்றிக்கிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட 63 இருக்குது அப்படின்னு சொன்னால் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது புரியுது. அப்போ இந்த ஷேரை நம்ம கண்ணு வச்சுக்கணும். அடுத்து ஒரு இறக்கத்தில் வரும்போது வாங்கிட்டு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிறதுனால கொஞ்சம் கம்மியான பணத்தை போட்டு அப்படியே எஸ்ஐபி மாதிரியோ இல்லாட்டி ஏதோ ஒரு இதில் வந்து முதலீடு நம்ம பண்ணிக்கிட்டே வரலாம். ஆனால் சொல்ல முடியாது, நமக்கு தான் ஸ்டாக் மார்க்கெட் தான் திடீர்னு ஒரே கேண்டலில் மொத்த டார்கெட்டையும் அடைச்சி விட்றாங்களே, அது மாதிரி இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்மளே பார்த்துக்குவோமே. எப்போ இவன் 52 வீக் ஹையை வச்சுருக்கிறான் பார்த்தோம்னா 15 ஜனவரி, இப்போ தான் இந்த வாரம் தான் வச்சுருக்கு, இந்த மாதம் தான் வச்சுருக்கிறான். லோ வந்து எப்போ போன மார்ச்சில் வச்சுருக்கிறான். அப்போ இந்த மார்ச்லேயும் கீழே இறங்கும்னு நம்ம பெர்சீவ் பண்ணிக்கலாமா? வாய்ப்பு இருக்கா? இது ஒரு அப்ளிகேஷன் தானே. போன மார்ச்சில் இறங்கியிருக்கிறான், இந்த மார்ச்சில் இறங்கியிருக்கிறான், இறங்குவான் அப்படின்னு நம்ம ஒரு எதிர்பார்ப்பு தான். இந்த இடத்துல ANALYSIS வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஸ்ட்ராங் பை ரேட்டிங் தான் கொடுத்துருக்குறாங்க. யார் கன்சென்சஸில் வந்து அந்த ப்ரோக்கரேஜ் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் பை ரேட்டிங் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்த இந்த கம்பெனியோட ANALYSIS நம்ம பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம இதில் பார்க்கும் மாதிரி ஆனுவல் ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் இந்த தடவை குறைஞ்சிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, செக்டார் வைஸை காட்டிலும் ஓரளவுக்கு மேலேயே வந்திருக்கு. டெப்ட் ஈக்விட்டியில் வந்து 0.53, இது வந்து வந்து 1 காட்டிலும் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் 0.5 நம்மளை காட்டிலும் கூட இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். மியூச்சுவல் ஹோல்டிங் வந்து டிக்ரீஸ் ஆகியிருக்கு. இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ வந்து 9.59 இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் 4 வச்சுருப்போம். 4 காட்டிலும் இது கூட அப்படித்தான் நம்ம போயிட்டுருக்கு. அப்போ இப்போ கம்பெனி ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இந்த தடவை நெட் ப்ராஃபிட் குறைஞ்சது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராபேக்காக நம்ம அதை பார்க்கலாம். Quarterly revenue, quarterly net profit ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ வந்து இண்டஸ்ட்ரியை காட்டிலும் கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து செக்டாரை காட்டிலும் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறோம். நம்ம இங்கே பார்த்த செக்டாருக்கும் இங்கே பார்க்குற ஸ்கோருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. செக்டார் வந்து 73 இருக்குது, அதில் பாதி தான் இருக்கான்னு சொல்லியிருக்கான். ஆனால் இங்கே செக்டார் வந்து 34 கொடுத்துட்டு ஸ்டாக் பிஇ வந்து பார்த்தோம்னா 32 கொடுத்துருக்குறா. இந்த சைட்டில் வந்து செக்டார் பிஇ வந்து பார்த்தோம்னா 73 கொடுத்துருக்குறாங்க. ஸ்டாக் பிஇ 33 கொடுத்துருக்குறாங்க. ஆர்ஓஇ கம்மியாக இருக்குது, அது நம்ம பார்த்துட்டோம். ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்துருக்குறோம். பிளெட்ஜஸ் வந்து இன்னும் அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட இதில் வந்து பார்த்தோம்னாக்க என்ன TREND ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, இஎம்ஏவை பொறுத்த வரைக்கும் இன்னும் புல்லிஷில் தான் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது? 178 182 வரைக்கும் போகிறதுக்கு இருக்குது. ஆனால் 183 போயிட்டு தான் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இனிமே ஏறுறான்னு இல்லை, இப்போ ஏறிட்டு தான் இறங்கிக்கிட்டு இருக்கிறான். அது இனிமேல் ஃபர்தராக இறங்க போகிறானா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் ஆகிருக்கு. இது திருப்பி மேலே ஏறுதாங்கிறது ரொம்ப ரொம்ப பார்த்துக்கிட்டோம். எம்எஃப் ஹோல்டிங்ஸ் வந்து பார்த்தோம்னாக்க செப்டம்பர் டு டிசம்பர் கிட்டத்தட்ட மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் ஏறி இருக்கு, 0.01% ஏறி இருக்கிறான். அப்போ அவன் கொஞ்சம் ஹோப் வச்சுருக்கிறான் மேலே ஏறுறதுக்கு. ஓவராலாக போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் அடிமாட்டுக்கு கீழே இறக்கிட்டான், அது வேறு பிரச்சனை. பட் வந்து போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் கொஞ்சம் கூடி இருக்கிறான். அப்போ இவன் மார்ச் மாதம் கரெக்ஷனில் கொஞ்சம் ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ANALYSIS இல் நம்ம டிக்கெட் டேப்பரில் வந்து ஃபினான்ஷியல் ANALYSIS இல் நம்ம வந்து பெரும்பகுதி நம்ம இதில் தான் பார்க்குறோம். நான் கரண்ட் லைபிலிட்டிஸ் வந்து 390, 890, 390 இருக்க நான் கரண்ட், ஆமாம் 390 இருக்குது. நான் கரண்ட் அசட் வந்து 995 இருக்குது. அப்போ இது எவ்வளோ பர்சன்ட்டுங்கிறத நம்ம போடுவோம். ஏன்னா அதில் காட்டுறதெல்லாம் தனி, நம்ம இங்கே காட்டுறதான மெயின். 390 டிவைடட் பை 995 பார்த்தோம்னாக்கா 39% லாங் டேர்ம் டெப்ட்டுக்கும் லாங் டேர்ம் அசட்டுக்கும் இருக்குது.
அது வந்து ஓரளவுக்கு அக்செப்டபிள் தான். ஓவரால் டோட்டல் ஈக்விட்டியே வந்து 50% வந்துருச்சு, 50% கடந்துருச்சு. அது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஒரு அக்செப்டபுளாக ஒரு அந்த கொஞ்சோண்டு தான் கூடியிருக்கிறாங்கிற ஒரு நினைப்பு தான் வச்சுக்கலாம். அதனால தான் எஃப்ஐஎஸ் இவங்கெல்லாம் இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரிசல்ட் இந்த தடவை கூட போயிட்டு இந்த தடவை எவ்வளவு கடன் அடைச்சிருக்கிறான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அந்த மாதிரிலாம் அடைச்சிருந்தான் அப்படின்னு சொன்னாக்க இது நல்லா இருக்கும். இங்கே என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்கனாக்க, ஏர்னிங்ஸ் க்ரோத் வந்து இண்டஸ்ட்ரி லெவலை காட்டிலும் கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் மாத்திரம் கொஞ்சம் இண்டஸ்ட்ரி லெவலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ரேட்டிங்ஸ் வந்து எதுவும் அவங்க கொடுக்கல. இந்த சூழலில் இந்த கம்பெனியை பற்றின கேண்டில் ஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா, 363 எப்போ வச்சுருந்துருக்கிறான்? 2017 வச்சுருந்துருக்கிறான். 2017 363 மே மாதம். அப்போ தான் உள்ளே வந்திருக்கிறான் போல இருக்குது. கிட்டத்தட்ட 16 உள்ளே வந்துட்டு எடுத்த உடனே மேலே ஏற்றிட்டு தான் நம்ம மக்கள் கும்பா தலை குப்புற அடித்து விட்ருவாங்களே, அது மாதிரி அடித்து விட்டுட்டு கீழே வந்து கிட்டத்தட்ட 47 ரூபாய்க்கு கீழே இறங்கிட்டு நான் இப்போ திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ மேலேருந்து ஹை போடுறது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் போடுறது இது ஒரு பக்கம். இதையே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க TREND பேஸ்டாகவும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய லோன்னு வச்சுக்கோமே, இந்த லோலேருந்து இந்த ஹை போயிட்டு இந்த லோக்கு வந்திருக்கிறான். TREND பேஸ் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே அளவு ஒரே இடத்துல தான் நிற்கிது பாருங்களேன். இந்த கோடு இந்த கோடு எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்குது. அதனால் ஸ்பெஷலாக TREND பேஸ்ட்னு போட வேண்டாம், ரீட்ரேஸ்மெண்ட்லேயே நமக்கு தேவையானது சாட்டிஸ்ஃபை ஆயிடுது. இப்போ ரீட்ரேஸ்மெண்ட்டில் வந்து ஒரு சின்னது நான் இந்த சைடை வந்து லெஃப்டில் மாற்றிக்கிறேன், ஸ்டைலை வந்து லெஃப்டில் மாற்றிக்கிறேன். சென்டர்லேருந்து லெஃப்ட்டுக்கு மாற்றினோம்னாக்க கொஞ்சம் நமக்கு இந்த இடத்துல தெரியும். இப்போ சேவ் பண்ணிக்கிறோம். இப்போ இவன் எங்கே 23 உடச்சிட்டான். 23 உடச்சிட்டு இப்போ 38க்கு போய்கிட்டு இருக்கிறான். இது வந்து போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஹை. ஸோ இப்போ 38க்கு போய்கிட்டு இருக்கிறான். 38 உடச்சான்னு வச்சுக்கோங்களேன், 6.18க்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 245 245 இந்த இடத்துல ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல இருக்குது. அவன் அந்த அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு மேலே ஏறுவானாங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ இவன் வந்து 38 உடச்சி மேலே போகாமல் சஸ்டெயின் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு புல் பேக் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி புல் பேக் எடுத்தான்னாக்க இது எவ்வளோ தூரம் இறங்குதுங்கிறத பார்ப்போம். கேண்டிலாகவே புல் பேக் எடுக்கணும் மந்த்லியில். அடுத்த மந்த்துக்கு ஒரு ரெட்டு ஃபார்ம் ஆகி கீழே அப்படி புல் பேக் வரானான்னு பார்ப்போம். இல்லாட்டி அடுத்த மந்த்து 61 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா புல் பேக் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறானான்னு பார்ப்போம். இதையே ஒரு புல் பேக்கை கன்சிடர் பண்ணிக்கிறேன், நான் மேலே ஏறுறேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பொட்டன்ஷியல் இருக்குது. எது வரைக்கும் பொட்டன்ஷியல் இப்போன்னா ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வந்து 246, 240 கிட்டக்க ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. 243 கிட்டக்க ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அது வரைக்கும் இது மேலே ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை நான் கீழே இறங்குவேன்னா கீழே இறங்கலாம். நமக்கு வந்து பாசிபிலிட்டிஸை தான் நம்ம சொல்கிறோம், பொட்டன்ஷியல் அண்ட் பாசிபிலிட்டிஸ் சொல்கிறோம். இந்த TREND வந்து டவுன் TREND ஆக போக போகுது அப்படின்னு சொன்னாக்க 0.78 வரைக்கும், அதாவது 296 வரைக்கும் போயிட்டு எல்லாரையும் வாங்க வச்சுட்டு கீழே வந்து திருப்பி நான் வந்து 38லேருந்து மேலே ஏறுறேன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த கம்பெனி பேரில் நம்ம கண்ணு வச்சுக்குவோம். மார்ச் மாதம் எங்கே லோன் வச்ச லோ வைக்கிறானோ அதை பேஸ் பண்ணி நம்ம முடிவு எடுத்துக்கலாம். இது ஒன்று. பிப்ரவரியே மேலே ஏறிட்டு கீழே இறங்குறானாங்கிறதையும் பார்ப்போம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாரும் கன்சிடர் பண்ணுறீங்கன்னா இதை பார்த்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய ANALYSIS போக உங்களுடைய அனாலிசிஸை கன்சிடர் பண்ணிக்கோங்க, பார்த்துட்டு செய்வோம். இப்போ ஒன் டேயில் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்? அப் TREND இல் இருக்கிறான். ஒன் டேயில் அப் TREND இல் இருந்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கிறான்? இந்த 50% டஞ்சன் சேனலோட 50% தொட்டுட்டு மேலே ஏறுறான். அப்படி ஏறும்போது இந்த இடத்த 175 உடைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அவன் கீழே வந்து 147 அந்த ரேஞ்சுக்கு இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை பார்த்துட்டு கன்சிடர் பண்ணிக்கலாம். 1 ஹவரில் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். 1 ஹவரில் டவுன் TREND இல் தான் இருக்கிறான். டவுன் TREND இல் இருந்துட்டு இப்போ ஒரு மேலே சின்ன மூமெண்டம் கொடுத்துருக்குறான். இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்தோட 175 தான் இதுவும் காட்டுது. 175ஓட ரிட்டர்ன் ஆயிட்டா அப்படின்னு சொன்னால் கீழே ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு தான் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். பட் இப்போ வரைக்கும் 1 ஹவரில் டவுன் TREND தான். அது அதோட பிரேக் அவுட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ப்ரைஸை வந்து பிரேக் அவுட் ஆகணும். இந்த ப்ரைஸு 175 தான் அப்பவும் காட்டுது, அப்பவும் 175 தான் காட்டுது. ஸோ அப்போ இது வந்து 1 ஹவரில் டவுன் TREND. 1 ஹவரில் டவுன் TREND னா இந்த மந்த்துக்கு இப்போ டவுன் TREND இருக்குது. பிப்ரவரி மாதத்துக்கு என்ன ஏறப்போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படி இருக்கிற பட்சத்தில் இதோட ஆனுவல் நம்மளுடைய ஃபார்முலா என்ன சொல்லுதுங்கிறதையும் பார்ப்போம். நம்மளுடைய ஃபார்முலா வந்து என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம். SHK நம்மளுடைய ஃபார்முலா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஆனுவலைஸ்டு நம்மளுடைய ஃபார்முலா வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குன்னு காட்டுது. 197 ஃபஸ்ட்டு டார்கெட், ஆனுவலைஸ்டு டார்கெட். இது ஆனுவலைஸ்டு டார்கெட்டு. 197 போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் 288க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத காட்டுது. 230ன்னு காட்டுது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இந்த இடத்துல ஃபிபினாசியில் கவர் ஆகுதான்னு நம்ம பார்ப்போம். வீக்லியில் போட்டுக்குவோம். வீக்லியில் போட்டுட்டு இவன் வந்து என்ன சொல்கிறாங்க, 197, 230, 288. 197 அப்படிங்கிறது இந்த ரேஞ்சு. இந்த ரேஞ்சை உடச்சிச்சுனாக்க 230, இந்த ரேஞ்சு 230, 243 தான் வந்து 61.61. ஸோ இப்போ 230, இதில் 230ன்னு காட்டுது. அதுக்கப்புறம் 280 இந்த ரேஞ்சு ஆனுவலைஸ்டு ஃபிகராக நமக்கு காட்டுது. கொஞ்சம் அந்த கோட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பும் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இதோட கீ டேட்டு வந்து பிப்ரவரி மாதத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறான், பிப்ரவரி 19 தான் கொடுத்துருக்குறான். பிப்ரவரி 19 கீ டேட்டு. ஜனவரி 30லேருந்து பிப்ரவரி 19. அப்போ இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம டேயில் வச்சுட்டு ஜனவரி 30லேருந்து பிப்ரவரி 19, ஜனவரி 30, அதுக்கப்புறம் அதிலிருந்து பிப்ரவரி 19. அப் ட்ரெண்டுக்கு போகுதா டவுன் ட்ரெண்டுக்கு போகுதான்னு தெரியாது. இந்த இடத்துல ஒரு TREND சேஞ்ச் இருக்குங்கிறது தான் நம்மளோட புரிதலாக இருக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து டவுன் TREND வந்துட்டு இப்படி மேலே ஏற போகிறானா, இல்லாட்டி இப்படி போயிட்டு கீழே இந்த இடத்துல கீழே டவுன் TREND இறங்கிட்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு மேலே ஏற போகிறானா, அதை நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். மந்த்லி ANALYSISஇல் என்ன நடக்குதுங்கிறதையும் பார்ப்போம். மந்த்லி SHK almost 30ஆம் தேதி வந்துட்டதுனால நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பிப்ரவரி 7 வரைக்கும் கொடுத்துருக்குறான். இது மந்த்லியில். இவனோட டார்கெட் வந்து 179, 191 வரைக்கும் போயிருக்கு. அதோட ஃபஸ்ட்டு டார்கெட் வரைக்கும் இதில் கொடுத்துருக்குறான். இப்போ இதை ஜனவரியாக மாற்றி பார்ப்போம். 2024 ஜனவரியாக மாற்றி பார்ப்போம். 2024 ஜனவரியாக மாற்றினோம்னா என்ன வருது? பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி, 16ஆம் தேதி, 20ஆம் தேதி, கிட்டத்தட்ட ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 20ன்னு சிக்னிஃபிகண்ட் டேட் வந்திருக்கா. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்றா வருது. அது ரெண்டும் ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம கருது. அதாவது மேலே ஏறுதுன்னு இல்லை, எந்த சைடு டைரக்ஷன் எடுத்தால் அந்த சைடு ஒரு மாசாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இதில் கண்ணு வச்சுக்கோங்க, யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, அதை வந்து எப்படி ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ட்ரேட் பண்ணுங்கள். மந்த்லியில் 197, 215, 242 அதுதான் வந்து மந்த்லியில் கொடுத்துருக்குறேன். நமக்கு இங்கே வந்து என்ன வந்துருக்கு, நம்ம வந்து வீக்கில் போடுவோம். வீக்கில் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 240, 240ங்கிறது 0.61. இங்கே வந்து மந்த்லியில் வந்து 242 வந்திருக்கா, இது வந்து 243, இங்கே வரும்போது 243, 0.61 வரும்போது 243ல் வந்திருக்கு. ஸோ இப்போ இதுவும் அதுவும் கோஆர்டினேட் ஆகுது. அப்புறம் வந்து இங்கே வந்து என்ன செய்யுது, 215 அண்டு 197 அப்படின்னு வந்திருக்கு. இங்கே வந்து 243, 215ங்கிற இடத்துல இல்லாமல் 206, 206 அப்படிங்கிறது வந்து 0.5ல் இருக்குது. ஸோ இப்போ அந்த ரேஞ்சுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரேஞ்சுக்கு போகுது. இல்லை மேலே போகாமல் கீழே சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ தூரம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் 153 வரைக்கும் இந்த தடவைக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தமாக. சப்போர்ட் எடுத்துச்சுன்னா 153க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனுவலைஸ்டு சப்போர்ட்டை நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டு சப்போர்ட்டை பார்க்காம போயிட்டோம். First support, support number 1 annualised. Annualised support என்ன செய்யுது, 105 காட்டுது. ஆனால் அந்த அளவுக்கு இறங்குமாங்கிறது நமக்கு தெரியல. பட் வந்து 153ங்கிறது மந்த்லி சப்போர்ட்டு. ஸோ இப்போ அந்த இடத்துல இறங்குதான்னு பார்ப்போம். மார்ச் மாதத்துக்கு எவ்வளோ இறங்குதுன்னு பார்ப்போம். இப்போ பொறுத்த வரைக்கும் ஒரு TREND மேலே போக போகுதா அப்படிங்கிறதுல மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தானே தவிர்த்து, இப்போ இந்த இது வந்து கரெக்ஷன் இவ்வளோ தூரம் வந்துட்டு திருப்பி 153, 148 அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு திருப்பி மேலே ஏறப்போதான்னு தெரியல. இந்த இடத்துல இன்னும் 2 நாள் இருக்குது. 2 நாளில் இப்படி இறங்கிட்டு இங்கேருந்து இப்படியே you turn அடித்து மேலே ஏறப்போதாங்கிறது நமக்கு தெரியல. பிப்ரவரி 19 அண்டு பிப்ரவரி 20 நமக்கு டேட்டா கிடச்சிருக்கு. டேட் வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே ஜனவரி 31 வந்து ஒரு டேட் கிடச்சிருக்கு. ஜனவரி 31 ஒரு டேட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த காலகட்டங்களில் எப்படி மேலே ஏறப்போகுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மார்ச் 1ஆம் தேதி, பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு கீழே இறங்கிட்டு மேலே ஏறுதாங்கிறது நமக்கு தெரியாது.
அதனால் இந்த ஷேரை நம்ம வந்து பார்த்து வச்சுக்குவோம். எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வருது, நம்ம கரெக்டாக என்ட்ரி மந்த்லியில் என்ட்ரி எடுத்து டார்கெட் அச்சீவ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து கூட காட்டுதுங்க. கிட்டத்தட்ட 40% நமக்கு ஃபஸ்ட்டு டார்கெட் அச்சீவ் ஆனாலே 40% காட்டுது. 139ல் என்ட்ரி ஆகிருக்கணும். ஆனால் இப்போ 173 ஆயிடுச்சு. 173 அப்படிங்கும்போது 20 ரூபா, 20 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட 10%ன்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்ணிக்கிறது. ஆனால் இது நடக்கும்னு நான் சொல்லலை, நான் என்னுடைய கால்குலேஷனில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துருக்குறேன். சப்போஸ் அவன் வந்து 153 வரைக்கும் கீழே இறங்கிட்டு மேலே ஏறும்போது வந்துச்சுன்னா ப்ராஃபிட் போர்ஷன் கூட இருக்கும். அதுதானே தவிர்த்து நான் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை. நீங்கள் உங்களுடைய ANALYSIS நல்லபடியாக பாருங்கள். நல்லபடியாக பார்த்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுனாக்கா இந்த ஷேரில் போடணும்னு நினச்சிங்கன்னா போட்டு லாபம் எடுங்க. நீங்கள் லாபம் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறோம், வாழ்த்து தெரிவித்துக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.